அது என்னமோ தெரியலங்க, வெள்ளிக்கிழமையானா மட்டும் இந்த மாதிரி வேலைலாம் பார்க்கலன்னா எனக்கு சாமி கும்பிட்ட திருப்தி கிடைக்காதுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் இந்த மாதிரி தானேன்னா மறக்காமல் என்னோட கமெண்டில் சொல்லிட்டு போயிடுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறமா என்னோட வெள்ளிக்கிழமை ரொட்டீன் vlog வந்து நான் ஷூட் பண்ணியிருக்கேங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ நல்லா இருந்தால் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிடுங்க. காலையில் என்னோடய வீட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்துட்டேங்க. குளிச்சதுக்கப்புறம் தாங்க பூஜை பொருளெல்லாம் நான் க்ளீன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவேன். வீடு அடுப்படியெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தாங்க நான் குளிக்கவே போனேன். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா சாமியோட பூஜை பொருளெல்லாம் எடுத்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேங்க. அது ஊறினா தான் நல்லா கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்மளோட அடுப்படிக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. எப்போதுமே நம்ம வந்து பூஜை ரூமை எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறீங்களோ அதே மாதிரி நம்ம அடுப்படிக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சிடணுங்க. அதே மாதிரி பூஜை ரூமும் சரி அடுப்படியும் சரி ரெண்டுக்குமே எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு வந்து நம்ம வந்து நிலவாசலுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அடுப்படியே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் நான் நிலவாசலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அடுப்படியிலையும் நிலவாசலுக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறமா வந்து நான் வந்து விளக்கு வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. சாமியோட பூஜை விளக்கெல்லாம் நான் எந்த மாதிரி க்ளீன் பண்ணுவேன்னு நான் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க. வீடியோ எண்டில் வந்து நான் அந்த வீடியோ லிங்கு கொடுக்குறேன். டைரெக்டாக போய் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஈஸியான டிப்ஸுங்க அது. ஸ்டார்டிங்லேருந்து என்னோடய வீடியோ பார்த்துருக்க என்னோடய சப்ஸ்கிரைபராக நீங்கள் அப்போ கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துருக்க சான்ஸ் இருக்குது. இல்லை ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ போய் பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. ஒரு வழியாக பூஜை பொருட்களெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. கையோட மஞ்சள் குங்குமம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன் நான். அதே மாதிரி விளக்கு க்ளீன் பண்ணுற வீடியோ மட்டும் இல்லைங்க, நம்ம எந்த மெத்தேடில் நம்ம வந்து விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேங்க. அதோட லிங்கு வந்து நான் லாஸ்ட் எண்டில் கொடுக்குறேன். அதையும் மறக்காமல் போய் பாருங்கள். என்னம்மா நீ புதுசு புதுசாக என்னென்னமோ சொல்கிற, எங்களுக்கு என்ன விளக்கு கூட வைக்க தெரியாது அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. எனக்கே வந்து ரொம்ப நாள் வரைக்குமே இந்த மாதிரி தான் நம்ம வந்து சாமி ரூமில் விளக்கு ஏற்றணும்னு எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க. இதுக்கு முன்னாடி வந்து நான் விளக்கு வைக்கும்போது நான் ஒத்த விளக்கு தாங்க ஏற்றுவேன். என்னோட ஒரு ஃப்ரெண்டு தான் சொன்னாங்க, ஒத்த விளக்கு ஏற்றக்கூடாது, ரெட்டை விளக்கு தான் ஏற்றணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து விளக்கு ஏற்றும் போது ஒரு திரி போட்டு வந்து விளக்கு ஏற்றக்கூடாது, ரெண்டு திரி போட்டு தான் விளக்கு ஏற்றணும். இதெல்லாம் எனக்கு சுத்தமாக தெரியாதுங்க. அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு சொல்லி தாங்க எனக்கே தெரியும். இதே மாதிரி உங்களில் சில பேருக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி தான் விளக்கு ஏற்றணும்னு தெரியாது இல்லையா? ஸோ அதனால தான் தெரியாதவங்க அந்த வீடியோ போய் மறக்காமல் பாருங்கள், உங்களுக்கும் தெரியும் அப்படின்னு நான் சொன்னது.
நான் வந்து மற்ற நாளில் கூட ரொம்ப சோம்பேறித்தனமாக இருப்பேங்க. ஆனால் வெள்ளிக்கிழமைன்னு வந்துட்டாலே அந்த சுறுசுறுப்பு எங்கேருந்து தான் எனக்கு வருதுன்னு தெரியாதுங்க. அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்கும். சாமி ரூமும் அடுப்படியும் நிலவாசலும் எல்லாமே மஞ்சள் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணி வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டு அப்படியே வீடு ஃபுல்லாகவே ஒரு postive எனர்ஜியாக இருக்குங்க. என்ன மாதிரி எத்தனை பேர் இது மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்குன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா என்னோடய சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு வந்து நான் போடுற காமெடி வீடியோ பிடிக்குமா, ரீல்ஸ் பிடிக்குமா, இல்லை இந்த மாதிரி ரொட்டீன் vlog பிடிக்குமான்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டால் நான் அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி ரொட்டீன் vlog பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ரொட்டீன் vlogனு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இல்லை ரீல்ஸ் காமெடி இந்த வீடியோ பிடிக்குன்னா மறக்காமல் அதையும் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. அது மட்டும் இல்லை, என்னோடய வீடியோ எத்தனை பேர் லாஸ்ட் எண்டு வரைக்கும் பார்க்குறீங்கன்னு அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கு அண்ட் கமெண்ட்டு தான் எனக்கு அடுத்த டைம் வந்து ஒவ்வொரு வீடியோ போடுறதுக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளாகவே என்னோடய சேனலை வந்து ரொம்ப டவுனாக போயிட்டு இருக்குங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட் தாங்க நான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்மளோட வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுங்க. ஸோ இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டு உங்களோட கமெண்ட் என்னென்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.